ஹாய், இன்றைக்கான பூக்கள் பார்த்துடலாமா? கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு இன்றைக்கி வீடியோ போடுறதுக்கு. பார்க்கலாமா? மிட் நைட் ப்ளூ அழகாக நேற்று பூ பூத்தது தான் இன்றைக்கி அழகாக விரிஞ்சிருக்கு. இன்றைக்கி பறிக்கணும்னு நினச்சிருக்கேன். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது இந்த பூ. அப்புறம் ஃபேண்டா ஆரஞ்சு கலர் ரோஸ் அழகாக இருக்கு இல்லையா? அடுக்கடுக்காக இருந்தது. இன்றைக்கி பறிக்கலாம்னு நினச்சிருக்கேன். நாளைக்கு நல்லா விரிஞ்சிரும். அதனால் என்னையே பறிக்கணும். அழகாக பெரிய பூ பூத்துருக்கு, அழகாக இருக்கு இல்லையா? பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகான கலர் தான்ப்பா. என்ன கலராக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் செவன் டேஸ் நேற்று கொஞ்சம் விரியாமல் இருந்துச்சு, இன்றைக்கி நல்லா விரிஞ்சிருக்கு. செவன் டேஸ் ரோஸ்லாம் நிறைய கிளைகள் போட்டுறது பார்க்கலாம். அப்புறமா இது பிளாக் ரெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலர். அது பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்கும். அப்படி ஒரு கலர்ப்பா. என்ன கலர் இது! அடுக்கடுக்காக இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். மொட்டுக்களும் அப்படி தான் பிளாக் கலர் தான், ரெட் கலர் மாதிரியே தெரியாது, பிளாக் கலரில் தான் இருக்கும் அந்த மொட்டுக்கள். பார்த்தாலும் தெரியும், ரெட்டு மாதிரியே இருக்காது, கொஞ்சம் டார்க்காக ஒரு பிளாக் ஷேட் கொடுத்த மாதிரி அப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. இது ஒரு நல்ல பிளாக் ரெட்டாக இருக்கலாம். ஆனால் இந்த பூ பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கியிருந்தேன் நர்சரிலேருந்து. ஆனால் அழகாக பூக்குது. அப்புறமா மொட்டு பார்த்தீங்களா, ரெட் கலர் மொட்டு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் இந்த பிளாக் ரோஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. மொட்டு வரும்போதே இப்படி தான் இருக்குது. அப்புறமா நேற்று மொட்டாயிட்டு இருந்தேன்னா ஆந்திரா பன்னீர் ரோஸும் இன்றைக்கி நல்லா விரிஞ்சிருக்கு, அழகாக இருக்குது இந்த பூ. இந்த பூ என்னை பறிச்சுக்கலாம். அப்புறமா பிரிட்டிஷ் குயின் பார்த்தீங்களா, பூக்கள் எல்லாமே விரிஞ்சிருக்கு, அழகாக இருக்குது. செடி மொத்தமும் பூ தான். அப்படி அழகாக பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ஒயிட்டாக அப்படியே ஜகஜகா மின்னுது. ம் அழகாக இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பிரிட்டிஷ் குயின். அழகாக பூக்கும். இந்த பூக்கள்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த உடனே கிளைகள் போட்டு அடுத்த பூ பூத்துட்டே இருக்கும். ஏன்னா நாட்டு வெரைட்டி இல்லையா, எப்பவும் பூ பூத்துக்கிட்டே தானே இருக்கும். அழகாக இருக்குது பாருங்கள், அந்த பிங்க்கும் சேர்ந்த மாதிரி. இங்கே உள்ளுக்குள்ளாடி ஒரு ஒரு பிங்க் கலரில் ஒரு பூ இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பிங்காகவே இருக்குது பார்த்தீங்களா? ஒயிட்டாக இருக்கிறது பிங்க். இப்படி தான் அடிக்கடி இதுடி மாறி மாறி பூக்கும். ஒரு பிங்க்கில் இருக்கும், ஒயிட்டில் இருக்கும், பிங்கும் ஒயிட்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும். அப்படி அப்படியே ஒரு வித்தியாசமான கலரில் பூக்கும். அப்புறமா தஞ்சாவூர் பன்னீர் ரோஸ் ஒரு பூ தான் எனக்கு விரிஞ்சிருக்கு, அதுவும் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே ஒரு ஒயிட் கலர் ரோஸில் ஒரு மொட்டாவே நிற்கி, நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு வரைக்கும் நினைக்கிறேன், பார்த்துக்கலாம். எல்லா பூக்களையும் பறிச்சு எடுத்தாச்சு. இந்த அந்த மிட் நைட் ப்ளூவை பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இந்த கலர் பார்த்தாலே அப்படி அவ்வளோ அழகாக இருக்குது. பூக்கள் எல்லாமே அழகாக இருக்குது. அந்த மிட் நைட் ப்ளூ அவ்வளோ அழகு. அப்புறம் பிரிட்டிஷ் குயினில் ஒரே ஒரு பூ, அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு அஞ்சு நாள் ஆயிடுச்சு பூத்து. அதனால் அந்த ஒரு பூ என்னை பறிச்சிருக்கேன், சரிங்களா? பார்க்குறதுக்கு அழகாக இருக்கா? பூக்கள் பிடிச்சி வச்சிருக்குன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஓகே பாய். நாளைக்கான பூக்கள் வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.